டிஎம்கே அப்ப என்ன பண்ணாங்கன்னா, வெற்றி எங்களுக்கு இந்த மாதிரி யாருமே முன்னெடுப்பு பண்ணதே கிடையாது இந்த விஷயத்துல. இது தமிழகத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இந்த முதலமைச்சர் செயல்பட்டு இருக்கார் அப்படிங்கிற
கவர்னர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்ற மாதிரி.
கவர்னருக்கு தலையில் கொட்டு அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் அங்கே பேசப்பட்டது. இன்னொன்று இதை வந்து அரசியல் ரீதியாக எடுத்துட்டு போனாங்க. ஏன்னா சி இப்போ ஒரு விஷயம் இல்லை, யோசிச்சு பாருங்களேன், சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் வந்து ஃப்ரெண்ட்லி பார்ட்டியாக இருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்காது.
எப்போதுமே சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் வந்து ஃப்ரெண்ட்லி பார்ட்டியாக இருந்தால் கவர்னருக்கும் ஆளும் கட்சிக்கும்
அப்ப மட்டும் கவர்னர் தூக்கி வச்சிருவாங்க அந்த இடத்துல, கவர்னர் தாங்க கடவுள் அப்படிங்கிற மாதிரி தூக்கி வச்சிருவாங்க. இப்பயும் என்னன்னா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொல்றதை கேட்டுதான் கவர்னர் நடக்கணுமா, அப்ப அவருக்குன்னு ஒரு தனி ஒப்பீனியன் இல்லையான்றது தான் இப்போ திரௌபதி திரௌபதி முர்மு அவர்கள் கேட்ட ஒரு கேள்வியிலையும் இருக்கு, பிரசிடென்டோட ரோலை பத்தி கேட்ட கேள்விகளும் இருக்கு. ஏன்னா கான்ஸ்டிடியூஷனல் லா என்ன சொல்லுது அப்படின்னா, இதுக்கு எப்ப அசன்ட் கொடுக்கணும், எப்ப இந்த மசோதா நிறைவேற்றப்படணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு காலக்கெடுவும் அதுல கிடையாது. As much early as possible. அது இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம், ஒரு மாதம் கழிச்சு இருக்கலாம், ஒரு வருஷமா கூட இருக்கலாம். ஏன்னா எல்லாமே உடனே ஆக்டா கொண்டு வந்துட முடியாதுல்ல.